அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர்கள் தரப்பிலே களமிறக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் பொது வேட்பாளர், குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுவதற்கு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினால் களமிறக்கப்பட்டிருக்கின்ற இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் சார்ந்து இப்போது அதிகமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் எல்லோருமே இதற்கு பெரும் ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இலங்கைக்குள்ளே பார்க்கின்ற போது தமிழ் மக்கள் மத்தியிலே, அதுவும் தமிழ் மக்கள் அல்ல, மாறாக கட்சிகள், தமிழ் கட்சிகள் இப்போது பிரிவடைந்து சஜித் பிரேமதாசவுக்கு, ரணில் விக்ரமசிங்கவுக்கு என்ற அடிப்படையிலும், பொது வேட்பாளருக்கு என்ற அடிப்படையிலும், தேர்தல் புறக்கணிப்பு என்ற அடிப்படையிலும் இப்போது அதாவது வளமையை போன்று பிரிவுகளோடு காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்ற Arianendran அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இப்போது தாங்கள் நினைத்ததையும் விட மிகப்பெரிய ஆதரவு தங்களுக்கு பெருகி வருவதாகவும், தாங்கள் நினைத்த வாக்கை விட அதிகமான வாக்குங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு 3000 தொடக்கம் 4000 பேர் வரையிலே வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இப்போது தாங்கள் நினைத்தது வெற்றியடைய, தாங்கள் நினைத்த காரியம் வெற்றியடையும் என்பதையும் உறுதிப்பட குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த Arianendran அவர்கள். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, தமிழ் பொது வேட்பாளர், இதற்கு முதல் ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இப்போது 13ஆம் தேதி, வெறுமனே இன்னும் ஒரு 7 நாட்கள் தான் இருக்கின்றது இந்த ஜனாதிபதி தேர்தலுக்காக. தேர்தல் பிரச்சாரங்களும் இனி நிறைவடைய போகின்றது. எதிர்வருகின்ற 18ஆம் தேதி அளவிலே தேர்தல் பிரச்சாரங்களும் எல்லோருமே நிறுத்தி விடுவார்கள் இந்த தேர்தல் பிரச்சாரங்களை. அதற்கிடையிலே இந்த பிரச்சாரங்களின் அடிப்படையிலே ஒவ்வொருவரையும் தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்காக இப்போது அதிகமான தீவிரமான நடவடிக்கைகள் ஒவ்வொரு வேட்பாளர்களினாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற இதன் ஒரு அங்கம்தான் குறிப்பாக தென்னிலங்கையிலே வெற்றி பெறுவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற அல்லது வெற்றி பெறலாம் என்று உறுதிப்படுத்தப்பட்டு குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த 3 வேட்பாளர்களாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவர்கள், சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அதே போன்று அனுரகுமார திசாநாயக் அவர்கள் என்று எல்லோருமே அதி தீவிரமாக தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலும் அவர்கள் தங்களுடைய கரங்களை விரித்து இப்போது காரணம் வடக்கு கிழக்கு மக்களுடைய வாக்குகள் இம்முறை ஜனாதிபதி தேர்தலை தீர்மானிக்க போகின்றது என்பதை உணர்ந்து கொண்டு இப்போது தீவிரப்படுத்தி வருகின்றார்கள். அப்படி பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்சவும் இப்போது தன்னுடைய பங்கிற்கு என்னதான் சிங்கள மக்கள் மத்தியிலே பழைய பல்லவியாக இருக்கின்ற அந்த இனவாதத்தை தன்னுடைய தந்தையார் தன்னுடைய சித்தப்பனார் கையிலே எடுத்துக்கொண்டிருந்த அந்த இனவாதத்தை தூவி விட்டிருந்தாலும் அந்த இனவாதம் எடுபடுமா என்று பார்த்தால் கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதற்கு காரணம் இந்த அரகலய ஆட்சி கவிழ்ப்புக்கு பின்னர் கொஞ்சம் இனவாத போக்கு இலங்கையிலே, அதுவும் இந்த அதிதீவிர இனவாத போக்கு என்பது இப்போது கொஞ்சம் கை நழுவி வருகின்றது என்பதை சொல்ல வேண்டும். அதோடு ராஜபக்சர்களுக்கான ஆதரவு என்பது மிக மிக குறுகிவிட்டது. அப்படி இருக்கின்ற போது இந்த இனவாதத்தை அவர் தூவி இருந்தார். அதாவது வடக்கு கிழக்கை பிரிக்க விட மாட்டோம், வடக்கு கிழக்கை இணைய விட மாட்டோம், வடக்கு கிழக்கிலே 13வது திருத்த சட்டத்தினூடாக இந்த காணி போலீஸ் அதிகாரங்களை வழங்க விட மாட்டோம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்து வந்தார். அது மாத்திரமல்லாமல் இந்த அரசியலமைப்பை நாங்கள் மாற்றுவதற்கும் இடமளிக்க மாட்டோம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்து வந்தார்.
அப்படி இருக்கின்ற போது வடக்குக்கும் இப்போது அவர் வந்திருக்கின்றார். காரணம், வடக்கு மக்களுடைய வாக்கினுடைய பலம் உணர்ந்து அல்லது தேவை உணர்ந்து இப்போது வடக்கு கிழக்கிற்கான பயணங்களையும் நாமல் ராஜபக்ச அவர்கள் மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, நாமல் ராஜபக்ச என்று எல்லோருமே வடக்கு, அதே போன்று திலித் ஜெயவீர கூட வடக்குக்கு வந்து சென்றிருக்கின்றார். அதோடு தமிழ் பொது வேட்பாளரும் இப்போது தீவிர பிரச்சாரங்களை மேற்கொள்கின்ற போது இப்போது தேர்தல்கள் ஆணைக்குழு கண்காணிப்பகம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு 23 வேட்பாளர்களை காணவில்லை. அதாவது 15 வேட்பாளர்கள் வரையிலே தான் பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றார்கள். ஒரு 23 வேட்பாளர்கள் வாக்கு, அதாவது தேர்தலை போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்திருந்த 23 பேர் தலைமறைவு என்ற அடிப்படையில் எந்த விதமான பிரச்சாரங்களை மேற்கொள்ளவில்லை என்ற அடிப்படையில் இப்போது குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் தமிழ் பொது வேட்பாளருடைய நிலை என்ன என்பது பற்றி தான் இந்த தொகுப்பிலே பேச போகின்றோம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே குறைந்தபட்சம் ஒரு 5 லட்சம் வாக்குகளை ஏனும் 5லிருந்து 6 லட்சம் வாக்குகளை ஏனும் தமிழ் பொது வேட்பாளருக்கு பெற்றுக் கொடுக்கின்ற போது அது ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருக்கும் என்பதுதான் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினுடைய கருத்தாக இருக்கின்றது. இதே விடயத்தை ஸ்ரீதரன் அவர்களாக இருக்கலாம், அதே போன்று CV Vigneswaran ஆக இருக்கலாம். இப்படியானவர்கள் இந்த கருத்தை தான் அதிகமாக குறிப்பிட்டு வருகின்றார்கள். குறைந்தது 5லிருந்து 6 லட்சம் வாக்குகளை நாங்கள் பெற்றுக் கொடுத்து விட்டால் அதே ஒரு மிகப்பெரிய வெற்றி, தமிழ் தேசியத்துக்கு கிடைத்த வெற்றி என்ற அடிப்படையில் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற போது இன்றைய தினம் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தார் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற பாவனா அரியநேந்திரன் அவர்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற போது தற்போதைய காலகட்டங்களிலே எங்களுடைய தமிழர்களுடைய வாக்கினுடைய தேவை உணர்ந்து வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் தீவிரமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் வியாபார நோக்கத்திற்காக வருவது மாத்திரமல்லாமல் எங்களுடைய வாக்குகளையும் கவர்ந்து செல்வதற்காக இப்போது துரிதமாக தங்களுடைய செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே தமிழ் மக்கள் உணர்ந்து செயற்பட வேண்டும் என்றும், இது வெறுமனே ஒரு பேச்சாக கடந்து செல்லாமல் தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாகத்தான் தான் நிறுத்தப்பட்டிருப்பதாகவும், வெறுமனே தான் என்ற ஒருவர் மாத்திரமல்ல, இது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய அடையாளம், சங்கு சின்னம் என்பது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய அடையாளம், இதை மக்கள் உணர்ந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அரியநேந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதோடு தன்னை இந்த தாங்கள் நினைத்ததை வெற்றி பெற வைத்தால் உண்மையிலே ஒரு தமிழ் தேசியம் வெற்றி பெற்றது போன்றும் சர்வதேசத்திற்கும் தென்னிலங்கைக்கும் நாங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுக்க முடியும் என்றும் எங்களுடைய இலக்கு சார்ந்து நாங்கள் ஒருமித்த கருத்தோடு நகர முடியும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த அரியநேந்திரன் அவர்கள். அது மாத்திரமல்லாமல் அவர் மேலும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே இப்போது இந்த பொது வேட்பாளரை வெற்றியடைய செய்வதற்காக தங்களுடைய ஆதரவாளர்கள் 3000 தொடக்கம் 4000 பேர் வரையிலே இப்போது தீவிர பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எதிர்வருகின்ற 18ஆம் தேதியோடு நாங்கள் பிரச்சாரங்களை கைவிட போகின்றோம். காரணம், பிரச்சாரங்கள் நிறைவடையும். அப்படி இருக்கின்ற போது தீவிர பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதோடு பல பகுதிகளிலும் இருந்து ஆதரவு பெருகி வருவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். தாங்கள் நினைத்ததையும் விட அதிகமான ஆதரவு இப்போது கிடைக்கப்பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். தாங்கள் நினைத்த வாக்கையும் விட அதிகமான வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது தாங்கள் நினைத்த வாக்கு என்றால் ஒரு 5 தொடக்கம் 6 லட்சம் வாக்குகள்.
இதைவிட அதிகமான வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு இப்போது இலங்கை வடக்கு கிழக்கு மாத்திரமல்லாமல் இலங்கையினுடைய ஏனைய மாவட்டங்களிலும் வாழ்கின்ற தமிழர்கள் தங்களுக்கு அழைப்பு விடுப்பதாகவும், கொழும்பிலே கூட அழைப்பு விடுக்கப்படுவதாகவும், அத்தோடு மலையக தமிழர்களும் தங்களோடு தான் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை பாவன அரியநேந்திரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற போது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சமூகம் தங்களுடைய ஆதரவான நிலைப்பாட்டை இந்த பொது வேட்பாளருக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பொது வேட்பாளரை வெற்றியடைய வைக்க வேண்டும் என்பதிலே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சமூகம் மிக மிக தீவிரமான கரிசனை காட்டி வருகின்றார்கள். இதிலே நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தை பற்றி நேற்று பேசியிருந்தோம். அவர்கள் நேற்று அவர்களுடைய அறிக்கையிலே இது காலத்தின் தேவை, ஏதாவது அந்த பொது வேட்பாளர் என்பது எங்களுடைய இனத்தினுடைய ஒரு அடையாளம், அது மாத்திரமல்லாமல் இந்த பொது வாக்கெடுப்பு எங்களுடைய இனத்திற்கு இடம்பெற்ற அநீதி அத்தனையும் ஒன்றாக திரட்டி ஒரு பொது வாக்கெடுப்புக்கான ஒரு முதற்புள்ளியாக நாங்கள் இதை கருத்திலே கொள்ள வேண்டி இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்ற அடிப்படையிலே இந்த நாடு கடந்த தமிழீழ அரசாங்கமும் குறிப்பிட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த கனடா தமிழர் தேசிய பேரவையும் இப்போது தங்களுடைய ஆதரவை வழங்கி இருக்கின்றார்கள். அத்தோடு பிரித்தானியாவிலும் பொது வேட்பாளருக்கான ஆதரவான நிலைப்பாடு கொண்டு இப்போது ஊர்தி பேரணி இடம்பெற்றதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு பகுதிகளிலும் பொது வேட்பாளரை ஆதரிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கும்படி தங்களுடைய கருத்துக்களை இப்போது முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழர்கள் பகுதியிலே கொஞ்சம் தெரியும் எல்லோருக்குமே, சில கட்சிகளினுடைய செயற்பாடுகள் காரணமாக மக்கள் பிரிவடைந்த நிலையிலே தான் காணப்படுகின்றார்கள். இருந்தாலும் ஒரு கணிசமான வாக்கு பொது வேட்பாளருக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த பொது வேட்பாளர் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பானது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அத்தோடு இந்த பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்ற பாவன அரியநேந்திரன் அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வாக்களிக்கின்ற போது சங்கு சின்னம் 18வது இலக்கத்திலே, இந்த தேர்தல் சீட்டிலே வாக்குச்சீட்டிலே 18வது இலக்கத்திலே சங்கு சின்னம் காணப்படும், அதற்கு மாத்திரம் நீங்கள் புள்ளடி இடுங்கள். மாறாக சிலர் பிழையான வதந்திகளை பரப்பி வருகின்றார்கள், பிழையான தகவல்களை பரப்பி வருகின்றார்கள். பொது வேட்பாளருக்கு ஒரு வாக்கு, ரணிலுக்கு ஒரு வாக்கு, அல்லது அனுரவுக்கு ஒரு வாக்கு, அல்லது சஜித்துக்கு ஒரு வாக்கு என்று எல்லோரும் போடும்படி, அதை தவிர்த்து நாங்கள் இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு சொல்கின்ற விடயம் எல்லோருமே இந்த சங்கு சின்னத்திற்கு, அதாவது தன்னுடைய உருவம் இருக்காது, மாறாக சங்கு சின்னம் தான் இருக்கும், 18வது இலக்கத்தில் இருக்கும், அதற்கு மாத்திரம் ஒரு புள்ளடியிட்டால் போதும் என்ற அடிப்படையை தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு வேறு சிலர் பிழையான தகவல்களை பரப்புகின்றார்கள், இதற்கும் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புக்கும் சம்பந்தம் இல்லை என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே ஏனையவர்களை புறக்கணிப்போம் என்ற போர்வையிலே தான் நாங்கள் இந்த பொது வேட்பாளரை களமிறக்கி இருக்கின்றோம். இதனால் பொது வேட்பாளருக்கு மாத்திரம் வாக்களியுங்கள், ஏனையவர்களுக்கு முதலாம் இரண்டாம் தெரிவுகளை தேவையில்லை என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பலர் இந்த விடயத்தை கையிலே எடுப்பதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு வெற்றி பெறுமா என்பது இப்போது பலருடைய ஏக்கமாக இருக்கின்ற போது தமிழ்நாட்டிலிருந்து கூட இதற்கான ஆதரவுகள் பெருகி வருகின்றது பொது வேட்பாளரை முன்னிலைப்படுத்தி. எனவே இந்த பொது வேட்பாளர் இப்போது பொது வேட்பாளருக்காக இலங்கைக்குள்ளே, அதுவும் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இப்போது தீவிர ஆதரவு பெருகி வருகின்றது. மட்டக்களப்பை சேர்ந்த இந்து இளைஞர் சங்கம், மட்டக்களப்பு இந்து குருமார் சங்கம், அதே போன்று தமிழரசு கட்சி, இந்த பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற திருகோணமலை கிளை, அதே போன்று கிளிநொச்சி கிளை, முல்லைத்தீவை சேர்ந்த கிளைகள் எல்லாம் இந்த பொது வேட்பாளருக்கான ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். எனவே பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் வெற்றி பெறுமா என்பது பலருடைய கேள்வியாகவும் பலருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது என்பதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. இதற்கும் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். என்ன பிரியோசனம் இருக்கின்றது என்று. உண்மையிலேயே தமிழர் ஒருவர் ஜனாதிபதி ஆக முடியாது, இதற்கு பிரியோசனம் இல்லை தான். என்றால் அவரால் வந்து எங்களுக்கு வந்து இந்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வேலைகளை பெற்றுக் கொடுக்க முடியாது, வீதிகளுக்கு விளக்குகளை போட முடியாது, அதே போன்று அபிவிருத்தியில் எங்களை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது, ஏற்றுமதி பொருளாதாரத்தை வளர்க்க முடியாது, இறக்குமதியை தடுக்க முடியாது, அதே போன்று உள்ளூர் உற்பத்திகளை பெருக்க முடியாது. இப்படியான விடயங்கள் இருக்கின்றது தான். ஆனால் இது காலகாலமாக எங்களுடைய ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகின்றது. வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற எங்களுடைய பூர்வீக நிலத்திலே எங்களை நாங்களே ஆளக்கூடிய சமஷ்டி சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான சமஷ்டி தீர்வு எங்களுக்கு வேண்டும் என்பதுதான் இந்த நாடு சுதந்திரமடைந்து ஒரு 10 வருடங்கள் தொடங்கி இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் இதை கண்டுகொள்ளவில்லை. கண்டுகொள்ளாமல் வெறுமனே இந்த விடயத்தை நகர்த்தி சென்றதனால் தான் இனக்கலவரங்கள், அதன் பின்னர் ஆயுதமேந்திய போராட்டம், இந்த ஆயுதமேந்திய போராட்டங்களை அடக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒவ்வொரு துறை சார்ந்து நிதி ஒதுக்குகின்ற போது யுத்தத்திற்குத்தான், தேசிய பாதுகாப்புக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. அதிகமான நிதி கல்விக்கும் இல்லை, மருத்துவத்துக்கும் இல்லை, மாறாக தேசிய பாதுகாப்புக்கு ஒதுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு காலகாலமாக அது கடந்து வருகின்ற போது 2019ஆம் ஆண்டு அது பூதாகரமாக வெடித்திருந்தது எல்லோருக்கும் தெரியும். மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியும், கடன் கொடுத்தவர்கள் எல்லாம் கடனை கேட்டு கழுத்தை இருக்குகின்ற சூழ்நிலையும் ஏற்பட்டு இலங்கை அப்படியே தலைகீழாக கவுண்டு போனது. இதற்கு மிக முக்கியமான காரணம் கொரோனா காலம் என்று சொல்லிவிட முடியாது. இதற்கு மிக மிக முக்கியமான காரணம் இலங்கை வெறுமனே யுத்தத்தை மாத்திரம் கையிலே எடுத்துக்கொண்டு யுத்தத்திற்கு மாத்திரம் அதிகளவான தேசிய பாதுகாப்புக்கு மாத்திரம் நிதி ஒதுக்கி இங்கே தமிழர்கள் கொன்றொழிக்கப்பட்டார்கள், எங்களுடைய போராட்டம் அளிக்கப்பட்டது, அத்தனை விடயங்களும் இடம்பெற்றது. எனவே எங்களுடைய கோரிக்கை என்னவாக இருந்தது? எங்களுக்கான தீர்வை தந்துவிட்டால் ஏன் இந்த சண்டை என்று அதை தரமாட்டோம் என்று இருந்ததனால் தான் இவ்வளவு பெரிய பொருளாதார நெருக்கடியும் இவ்வளவு பெரிய யுத்தமும் வெடித்தது. எனவே அதை மீட்பதற்கு தான் இப்போது தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கின்றார்கள், பொருளாதாரத்தை மீட்போம். ஆனால் அதற்கான அடிப்படை பிரச்சனையாக இருக்கிறது இனப்பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு யாருமே முன்வரவில்லை. யாருடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கையிலும் இது சார்ந்த எந்த விதமான ஒரு கருத்தும் முன்வைக்கப்படவில்லை. எனவே இதை மக்கள் நன்கு உணர்ந்து கொண்டு செயற்படுவார்கள் என்பதுதான் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினுடைய கருத்தாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். அரியநேந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்றதை போன்று எதிர்பார்த்ததை விட அதிகமான வாக்கை தமிழர்கள் கொடுக்க போகின்றார்களா, அல்லது தமிழர்கள் இந்த பொருளாதாரத்தை மீட்பேன் என்று சொல்லுகின்ற இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கோ, அல்லது கண்ணை மூடிக்கொண்டு கையை காட்டிய தமிழரசு கட்சியாக அந்த சஜித்தை காட்டியிருந்தது அந்த சஜித் பிரேமதாசவுக்கோ, அல்லது நாட்டிலே புதியதொரு மாற்றத்தை ஏற்படுத்த புதியதொரு ஆட்சியை புதியதொரு மாற்றத்தை சிங்கள மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள், தமிழ் மக்களும் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்த இந்த அனுரகுமாரவுக்கா இந்த தமிழ் மக்கள் வாக்களிக்க போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.